Good morning, ma'am. My name is Thamaraiselvan. I am studying third standard. கொடியின் பாட்டு. வண்ணங்கள் காட்டிடும் நமது கொடி, வானத்தை முட்டிடும் நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டிடும் நமது கொடி, என்னென்ன காட்டிடும் நமது கொடி, என்னென்ன காட்டிடும் நமது கொடி. தீரத்தை காட்டுது சிகப்பு நிறம், தியாகத்தை காட்டுது சிகப்பு நிறம், வீரத்தை காட்டுது சிகப்பு நிறம், வெற்றியை காட்டுது சிகப்பு நிறம், ஒளியினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம், தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பையும் காட்டிடும் வெள்ளை நிறம், வளமையை காட்டுது பச்சை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம், குளிர்மையை காட்டுது பச்சை நிறம், குறைவளம் ஓட்டுது பச்சை நிறம், சத்தியம் காட்டிடும் நடுவினிலே சக்கரின் முக்கிய சக்கரமாய் நித்திரம் சுட்டிடும் நில்லாமலே நீதியும் நாட்டிடும் சக்கரமாய். ஜெய் ஹிந்த். நன்றி.